Ennore Today சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்று நாம் சந்திக்க இருப்பது பாரதிய ஜனதா கட்சியின் வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் எம் கிருஷ்ணகுமார் அவர்களை. வணக்கம்.
வணக்கம்.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களிடையே உங்கள் கட்சிக்கு எவ்வாறு ஆதரவு இருந்தது?
கண்டிப்பாக கடந்த பத்தாண்டு காலம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய மக்களுக்கான திட்டங்களுக்காக மிகப்பெரிய ஒரு ஆதரவு. போன இடத்திலெல்லாம் வேட்பாளரை முகம் சுளிக்காமல் வரவேற்றாங்க. ஜாதி மதம் எந்த பேதமும் இல்லாமல். ஐந்து வருடம் பத்து வருடத்திற்கு முன்னால் எப்படிப்பட்ட ஒரு எதிர்ப்பு, பொய் திமுகவினுடைய பொய் பிரச்சாரத்தினாலே எவ்வளோ மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு மக்களிடம் இருந்தது என்பதெல்லாம் மாற்றி மக்கள் புரிந்து கொண்டு உண்மையிலேயே பாரத பிரதமர் அவர்கள் மக்களுக்கான ஒரு பிரதமர், மக்களுக்கான திட்டங்களை தந்திருக்கிறார். கொரோனா காலத்தில் அத்தனை பேருக்கும் வாழ வைத்திருக்கக்கூடிய ஒரு தெய்வமாக மதித்து ஒவ்வொரு வேட்பாளரையுமே மிகப்பெரிய வரவேற்போடு தேர்தல் பிரச்சாரத்தின் போது வரவேற்பு நடந்தது என்பதுதான் உண்மை.
தேர்தல் ஆணையத்தின் செயல்பாடுகள் எப்படி இருந்தது?
தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடு என்று சொன்னால் தமிழ்நாடு முழுக்க ஒரே நேரத்தில் நடந்த தேர்தல் நல்லபடியாக முடிந்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் சில தொகுதிகளில் வாக்காளர்கள், உயிரோடு இருக்கிற வாக்காளர்கள்லாம் நீக்கப்பட்டிருக்கிறார்கள். குடும்பத்தில் கணவருக்கு இருந்தால் மனைவிக்கு ஓட்டை காணும், மனைவிக்கு இருந்தால் கணவருக்கு ஓட்டை காணும். இது எந்த அடிப்படையில் அவருடைய தேர்தல் ஆணையம் என்று சொன்னால் அதனுடைய ஆணைய அதிகாரியை பற்றி நம்ம சொல்ல முடியாது. Low level booth level officers பிஎல்ஓன்னு இருப்பாங்க. அவங்க வந்து மெத்தனமாக செயல்பட்டு, எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம் திமுகவினுடைய கட்சிக்காரர்கள் சொல்வதை கேட்டு ஒரு பக்கமாக பாரதிய ஜனதா கட்சி போன்ற எதிர்கட்சிகளுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாக்குகளை எல்லாம் வேண்டுமென்றே நீக்கி இருக்கிறார்களா என்கின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை இந்த தேர்தல் ஆணையம் மெத்தனமாக இருந்துவிட்டதோ என்பது ஒரு கருத்தாக இருக்கிறது.
உங்கள் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் தேர்தலிலே எப்படி பணியாற்றினார்கள்?
கண்டிப்பாக பல இடங்களில் இருபத்தி மூன்று இடங்களில் தாமரை சின்னத்துக்கு வாக்கு கேட்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த முறை கட்சிக்காரர்களுக்கு அனைவருக்குமே அவங்க மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக க கருதி இருக்கிறார்கள். அதே போல் கூட்டணி கட்சி பாரதிய ஜனதா கட்சியோடு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக வேண்டும் என்ற காரணத்திற்காக கூட்டணி அமைத்த கூட்டணி கட்சிக்காரர்களுக்கும் கூட திருப்திகரமான அளவிலே பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தொண்டர்கள் வேலை செய்திருக்கிறார்கள். எல்லா இடங்களிலுமே நல்ல ஒரு செயல்பாடோடு திருப்திகரமான செயல்பாடாக இருந்தது.
சென்னையிலே வாக்கு சதவீதம் குறைந்துள்ளது எதை காட்டுகிறது?
அது வேதனைக்குரிய ஒரு விஷயம். தேர்தல் ஆணையம் கூட பல இடங்களில் தட்டிகள்லாம் வச்சுது. வாக்குரிமை நமது வாழ்வுரிமை அப்படியெல்லாம் நிறைய தட்டி இருந்தும் கூட குறிப்பாக தென் சென்னை படித்தவர்கள் அதிகம் வாழக்கூடிய பகுதி என்று சொல்லப்படுகிறது, நடுத்தர மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதி, இப்படியெல்லாம் இருக்கிற பகுதியில் மூன்று சென்னையிலேயே தென் சென்னையில் தான் மிக குறைந்த அளவில் வாக்குப்பதிவு ஆயிருக்கு என்பது என்ன சொல்கிறதுனே தெரியல. நூறு சதவீதம் வாக்கு, இது மிகப்பெரிய இந்த ஜனநாயகத்தில் மிகப்பெரிய ஒரு கடமை. அந்த கடமையை ஆற்றுகிற பொறுப்பிலிருந்து மக்கள் இப்படி தவிர்ப்பதாக நினைக்கிற போது மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது. வடசென்னை பகுதியில் அறுபது சதவீத வாக்கு வந்திருக்கிறது. படித்தவர்கள் படிக்காதவர்கள் யாராக இருந்தாலும் இதை படிச்சிருக்கணும்னு அவசியம் இல்லை, ஓட்டு போடணும் என்பது ஒரு கடமை. அந்த கடமை யாருக்கு வேணால் போடட்டும், அது தப்பே கிடையாது. ஆனால் ஜனநாயகத்தில் தன்னுடைய ஓட்டுரிமையை கூட போடலைன்ற போது ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம். பெரிய வெயில் தாக்கத்தினால போடலையா, அதுக்காக மாலை நேரத்தில் ஒரு மணி நேரம் கூட அதிகப்படியாக தேர்தல் ஆணையம் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்படியும் கூட போடலை என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இது கண்டிப்பாக வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
திமுக மீது மக்களுக்கு அதிருப்தி இருந்தது கண்கூடாக தெரிந்தது தேர்தலுக்கு முன்பாக. ஆனால் அதை தேர்தலில் அறுவடை செய்தீர்களா?
அந்த கேள்வி நல்ல கேள்வி தான். உண்மையிலேயே வந்து திமுக சொத்து வரி, பால் விலையேற்றம், கரண்ட் விலையேற்றம் சொன்னதெல்லாம் செய்யலை. ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லி தகுதி படைத்த மகளிருக்கு தான் சொன்னது. அப்புறம் பஸ்ஸு எல்லா இதுலேயுமே அவங்க மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில் இருந்தது என்றது உண்மை ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதை எதிர்த்து பாராளுமன்றத்துக்கான தேர்தல், பாரத பிரதமர் மோடி அவர்கள் மீண்டும் பிரதமராக அமைய வேண்டும் என்ற காரணத்தினால அண்ணாமலை அவர்களுடைய மீது மிகப்பெரிய அவருடைய மீது நம்பிக்கை வைத்த மக்களும் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க. அறுவடை செய்ய முடியவில்லையே என்பது நம்ம ஜூன் நாலாம் தேதி தான் தெரியும் என்ன அறுவடை செய்ய போகிறோம் என்பது. ஆனால் இது இரண்டும் இன்னொரு பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி, இப்படி மூணும் இருக்கு. மக்கள் வந்து தெளிவாக அந்த வெறுப்பை வாக்கின் மூலம் காட்டியிருப்பார்கள் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஜூன் நாலாம் தேதி அறுவடை செய்கிறோமா இல்லை இல்லையா என்பது தெரியும்.
தேர்தலுக்கு முன்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு எழுச்சி இருந்தது போல இருந்தது. அதை வந்து தேர்தலில் பிரதிபலித்ததா?
கண்டிப்பாக அண்ணாமலை அவர்கள் அவருடைய பாத யாத்திரையை முடித்த கையோடு தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த எழுச்சியோடு தான் தேர்தலை எல்லாருமே சந்தித்தோம். தேர்தல் சந்தித்த பிறகு கூட்டணி அமைவதற்கெல்லாம் கொஞ்சம் காலதாமதமாச்சு என்பது மட்டும்தான் கொஞ்சம் தாமதமே தவிர அதே எழுச்சியோடு தான் மக்களை சந்தித்தோம். எந்த விதத்துலேயும் குறைபாடு இல்லாமல் தான் போச்சு. வேட்பாளர்களும் சூறாவளி பிரச்சாரமாக வெயிலை கூட பொருட்படுத்தாமல் மக்களை சந்திக்க, எங்களை கேட்டோன்னா பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் தான் அதிக மக்களை சந்தித்த வேட்பாளர்களாக இருப்பார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு இதை நான் சொல்கிறேன்.
பிரதமர் மோடி அவர்கள் திடீரென்று காங்கிரஸ் கட்சியின் மீது காட்டமாக விமர்சனம் செய்கிறார்.
காங்கிரஸ் கட்சி மீண்டும் ஆட்சிக்கு வந்துவிடும் என்று உங்களுக்கு அச்சம் ஏற்பட்டுள்ளதா?
அப்படி சொல்லக்கூடாது. காங்கிரஸ் கட்சி இப்போது பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேசிய கட்சி, அதுக்கு அடுத்தபடியாக ஒரு தேசிய கட்சி இருக்குன்னா அது காங்கிரஸை தான் சொல்ல முடியும். இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் பரவி இருக்கக்கூடிய கட்சி பிஜேபியும் காங்கிரஸும் மட்டும்தான். மீதியெல்லாம் வந்து மாநில கட்சிகள். கூட்டணியில் ஆயிரம் பேர் இருக்கலாம், இரண்டு கட்சியில் கூட்டணியிலும் கூட ஆயிரம் பேர் இருந்தால் தேசிய கட்சி என்கின்ற முழு அங்கீகாரம் பெற்ற கட்சி இந்த இரண்டு தான். அதில் காங்கிரஸ் கட்சி கூட பல இடங்களில் தேய்ந்து போய் கொண்டு வந்துகிறது. அதனால் இப்போது இண்டி கூட்டணியில் அவங்க சொல்கிறக்கூடிய இந்த இண்டி கூட்டணியில் அது கட்சியினுடைய அந்த கூட்டணியுடைய தலைமை பொறுப்பில் காங்கிரஸை தான் வச்சுருக்காங்க. அவங்க காங்கிரஸை தான் நாளைக்கு யாருன்னு பிரதமரை சொல்லலை, காங்கிரஸ் கட்சியில் இருக்கவங்க ஆவாங்கன்னு சொல்லலை, எதுவுமே சொல்லலை. ஏன்னா அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவங்க ஜெயிப்போன்னு நம்பிக்கை இருந்தால் தானே ஆளை சொல்கிறதுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனாலும் கூட பாரத பிரதமர் விமர்சிக்கிற காரணம், அவர் எங்கே போய் விமர்சித்தார்? எதிர்கட்சியாக காங்கிரஸ் எங்கே இருக்கோ எல்லா இடத்துலையுமே விமர்சிக்கிறார். ராஜஸ்தானில் இதுக்கு முன்னாடி அவங்க ஆட்சி பொறுப்பில் இருந்தாங்க, இப்போ எதிர்கட்சியாக இருக்காங்க, அங்கே விமர்சித்தார். எங்கெல்லாம் நேரடியாக பிஜேபி காங்கிரஸ் அப்படி இருக்கோ எதிர்கட்சியாக இருக்கிறாங்க அந்த மாநிலத்தில் அந்த கட்சியை பற்றி விமர்சித்தார் என்பதுதான் உண்மை.
டிடி பொதிகை டிடி தமிழ் என்று மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதிலே நிறம் மாறி இருக்கிறது என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சொல்கின்றன. காவி நிறம் என்றால் நிறைய பேருக்கு அலர்ஜியாக இருக்குது, அது உண்மைதானா?
அது ஒரு வேளை அவங்களுக்கு அலர்ஜியாக இருக்கும். காவி நிறம் என்பது அது பல நிறங்களில் ஒரு நிறம். அப்போது கருப்பு சிவப்பு போட்டால் அவர் ஏற்றுப்பாரா? கருப்பு சிவப்புல வந்துட்டுனா ஓகே ஆகிடுவாரா? அதெல்லாம் நிறத்தை பற்றி டிடி சேனல்னு இருக்குது, அதில் டிடி காவின்னு போட்டால் தான் தப்பு. அது ஒரு இதுக்கு முன்னாடி வெள்ளையில் இருந்தது, அதுக்கப்புறம் சிகப்பில் இருந்து எல்லாம் சிகப்பு மாறினா அப்போ கம்யூனிஸ்டினுடைய கட்சி அதுன்னு ஆயிடுமா? ஏதாவது ஒரு சொல்லணுன்றதுக்காக காவி நிறத்தை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க. அப்படி ஒன்றும் காவி தீண்டத்தகாத ஒரு நிறமும் கூட கிடையாது.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன் கட்சிக்காரர்கள் நிர்வாகிகளிடையே பேசும்பொழுது விசுவாசம் இல்லாதவர்களாக நிறைய பேர் இருக்கிறார்கள் என்று கூறியுள்ளார். அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
அது அவர் கட்சியை பற்றின கருத்து, அதில் நம்ம இடைப்படக்கூடாது என்றாலும் கூட மரியாதைக்குரிய ஜெயலலிதா, எம்ஜிஆர் போன்றவர்களோடு இணையாக அவரை கருதி கொண்டு எல்லா கட்சிக்காரங்களும் சேர்ந்து தனியாக அமைக்கணும், பிஜேபி விமர்சித்து தான் ஒரு பெரிய லீடர் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சி பண்ணார். ஆனால் அவரை தலைவராக வச்சாலும் கூட அதில் நாம் நிசத்திரமாக பார்த்தோன்னா சி வி சண்முகம் அவரை ஒரு காட்டமாக இவரால் பேச முடியாது. ஏன்னா அவர் போயிட்டாருன்னா பாதி எம்எல்ஏ போயிடுவாங்க. இன்னொரு பக்கம் வேலுமணி, இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு குழு வச்சுருக்காங்க, எம்எல்ஏ குழு. அதனால் பயந்து பயந்து பேசுகிறாரு, யாரையும் திட்டுறதுன்னு தெரியாமல் பொதுவாக பேசுகிறாரு.
போதைப் பொருளால் சமூகம் சீரழிந்துள்ளது என தொடர்ந்து வீடியோக்கள் மீடியாக்களில் வந்த வண்ணம் இருக்கிறது. இதற்கான தீர்வு தான் என்ன? இப்படியே தொடர்ந்து போனால் இதனுடைய தீர்வு தான் என்ன?
உண்மையிலேயே ஒரு வேதனைக்குரிய விஷயம். இது அரசாங்கம் வந்து பார்க்குதா இல்லையானே தெரிய மாட்டேங்குது. காவல்துறை வந்து முதலமைச்சர் கையில் இருக்குது. அவர் பேட்டி கொடுக்குற போது சொல்கிறாரு நடவடிக்கை எடுப்போன்னு. ஆனால் தினந்தோறும் பத்திரிகையில் பார்த்தோன்னு சொன்னால் அங்கே கஞ்சா மாட்டிச்சு, இங்கே மாட்டிச்சுன்னு சொல்கிறாங்க. முப்பத்தி ஐந்து கிலோவுக்கு மேலே கோகைனை ஏர்போர்ட்டில் பிடிக்கிறாங்க. அந்த கஞ்சா விற்பனையினால் காசிமேடு பகுதியில் ஒரு கொலை நடக்குது. கஞ்சா விற்பனை தகராறு அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து நாள் கஞ்சா இதை கேட்க போன போலீஸ்காரங்களே அடிக்கிறாங்க. என்ன என்று நமக்கு புரியல. தமிழ்நாடு வந்து எவ்வளவு அமைதியாக இருந்தது, இவ்வளவு வேகமாக இந்த போதைப் பொருள் விற்பனையெல்லாம் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கு காரணம் யார்? முதலமைச்சர் வந்து இதில் ஒரு காட்டமான ஒரு நடவடிக்கை இல்லை என்பது மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயம். தேர்தல் காலகட்டத்திலையும் அதே மாதிரி தான் இருக்குது. இது எங்கே கொண்டு போய் முடியும் என்பது தான் மிகப்பெரிய கேள்விக்குறி. எல்லோருக்கும் உண்டான கடமை, அரசாங்கத்துக்கு மட்டும் இல்லை, காவல்துறை, எல்லா எதிர்கட்சிகள் சேர்ந்து எல்லாருமே இது ஒருங்கிணைந்து இதை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டிய நிலைக்கு நம்ம இன்னைக்கு கொரோனாவில் எப்படி எல்லாருமே பாதுகாக்க வேண்டிய நிலைமை இருந்ததோ அதே நிலைமையில தான் இப்போ தமிழ்நாடு இருக்குது.